வணக்கம். கோரக்க சித்தராசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது பெரும்பாலானவர்களுக்கு இருக்கக்கூடிய வேரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லக்கூடியதை தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வேரிகோஸ் வெயின் யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, ரொம்ப நேரம் நிற்கிறாங்கல்ல, ரொம்ப நேரம் நிற்கக்கூடிய நபர்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே இந்த வேரிகோஸ் வெயின் வந்து வருது. அந்த டீ கடையில் டீ மாஸ்டர், போலீஸ் போலீஸில் இருக்க டிராஃபிக் போலீஸில் இருக்கக்கூடியவங்க, போலீஸில் இருக்கக்கூடியவங்க, யார் மிலிட்ரியில், இது மாதிரி ரொம்ப நேரம் வந்து சமைக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப நேரம் நிற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாமே இந்த வேரிகோஸ் வெயின் வருது. சுருட்டி இந்த வெயின் இருக்கும். இந்த வெயின் வந்து சுருட்டி சுருட்டி இருக்கிறதுனால என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளுக்கு போகக்கூடிய இந்த சர்க்குலேஷன் இருக்குல்ல, அதை குறைச்சிரும். புவர் சர்க்குலேஷன் இருக்கும். இந்த புவர் சர்க்குலேஷன்னால தான் என்ன ஆகுதுன்னா பெயின் வராது. பேரபிள் பெயினாகவே ஃபீல் பண்ணுறாங்க. சில பேருக்கு பெயின் இருக்குது, சில பேருக்கு பெயின் இல்லாமலும் இருக்குது. இது இப்போ வந்து சர்ஜரி பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணுறாங்க. அது திரும்பவும் சர்ஜரி பண்ணாலும் திரும்ப திரும்பவும் அது வந்துக்கிட்டே தான். இயல்முறை மருத்துவத்தில் சில எக்ஸசைஸ் பயிற்சியெல்லாம் கொடுக்குறோம். அந்த வேரிகோஸ் வெயின் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அந்த எக்ஸசைஸ் பண்ண பண்ணவே கொஞ்ச நாள் கழிச்சு அந்த சுருண்டு இருக்கக்கூடிய வெயின்கள் எல்லாமே மறைஞ்சிருது. அது இல்லாமல் இப்போ பார்க்க போகிறது என்னன்னா, அக்கு ப்ரெஷரில் வேரிகோஸ் வெயினுக்கு உள்ள பாயிண்ட்டை பார்க்க போகிறோம். இந்த பாயிண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணி வந்தாலே இந்த வேரிகோஸ் வெயின் குறையும். இந்த பாயிண்ட்டை வந்து குறைஞ்சதை நீங்கள் வந்து ஒரு இரண்டுலேருந்து மூன்று மாதங்களுக்கு ஸ்டிமுலேட் பண்ணணும். இதை நீங்கள் வீட்டிலேயே பண்ணிக்கிற மாதிரி தான் இந்த இது நான் சொல்லியிருக்கேன். இதை தொடர்ச்சியாக பண்ணுங்க. பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வேரிகோஸ் வெயின் அந்த பெயின்லேருந்து ரிலீஃப் ஆகிடலாம். வாங்க அந்த பாயிண்ட்டை பார்ப்போம். மொத்தம் இதில் நாலு பாயிண்ட்டு, கையில் ரெண்டு, காலில் ரெண்டு. இப்போ கையில் உள்ள பாயிண்ட்டு இந்த க ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் இப்படி சேர்த்தோம்னா ஒரு பிளவு மாதிரி ஒரு கேப் வரும் அந்த ரேகை. அந்த இடத்துல இந்த சேர்ற முடிகிற இடத்துல ஒரு பாயிண்ட், முடிகிற இடம் தான் ஒன்று. இந்த பாயிண்ட்டை வந்து பாயிண்ட்டை நோட் பண்ணிட்டு அந்த பாயிண்டில் வந்து கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் முப்பது வாட்டி இதை ரொட்டேஷன் பண்ணுங்க. ரேகை முடிகிற இடம், இந்த எண்டு, கட்டவரல் சைடில் உள்ள எண்டு, சுந்தரல் சைடில் கிடையாது, கட்டவரல் சைடில் உள்ள ரிஸ்ட்டு சைடில் மணிக்கட்டு முடிகிற இடம், இந்த பாயிண்ட் தான். நல்லா பார்த்துங்க. ஏன்னா இது இந்த இடத்தையும் ஒரு முப்பது முறை கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணுங்கள். பக்கமாக நம்ம கட்டவரல் சைடில் இருக்கக்கூடிய கால் கட்டவரல் சைடில் இருக்கக்கூடிய இதுலேயே வரோம்னா ஒரு முட்டு ஒன்று இந்த இடம் தெரியும். இந்த முட்டு தெரியுதுல்ல, இந்த முட்டுக்கு கீழ் இறக்கம், அதாவது ஆங்கிள் ஜாயிண்ட்டு இப்படி ஃப்ளெக்ஸ் மடக்கி பாருங்கள். அந்த இடத்துலேருந்து ஒரு கோடு, இந்த முட்டுக்கும் கீழே இந்த பாயிண்ட்டு வந்து மூணாவது பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டு. அடுத்தது ரிவ்லார் ஹெட் அப்படிம்பாங்க. இந்த ஹெட்டுக்கு உள்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கேப், இந்த பெரிய இந்த இந்த முட்டுக்கும் இந்த இதுக்கும் இடையில உள்ளது. இந்த ஹெட்டுலேருந்து பக்கத்தில் ஒரு கேப் இருக்கும். அந்த இதுதான் வந்து நாலாவது பாயிண்ட்டு. இந்த நாலு பாயிண்ட்டுமே நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணி வந்தீங்கன்னாவே கொஞ்ச நாள்ல இந்த வேரிகோஸ் வெயின் வந்து அதோடைய பெயினும் அந்த சுருண்டு இருக்கக்கூடிய இதுவுமே வெயினுமே மாறிக்கிட்டு வரதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இதை தொடர்ந்து செய்யுங்க. இதை பயன்களையும் இதன் பலன்களையும் எங்களுடைய கமெண்டில் தெரிவிங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.